வணக்கம். திராவிட திருவிழா, தமிழர்களின் பெருவிழா, திமுகவின் முப்பெரும் விழா கரூர்ல பிரம்மாண்டமாய் செப்டம்பர் 17ஆம் தேதி கழக தலைவர் அழைக்கிறார். தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்று 1 கோடி குடும்பங்களின் அணிவகுப்பு. தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்னு கழக தலைவரின் சூளுரை. பாசிச சக்திகளுக்கு எதிராக, நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக, டீலிமிட்டேஷன் பேர்ல தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவத்தை குறைக்க நினைக்கிற நரேந்திர மோடி அரசுக்கு எதிரான குரல் இது. பீகார்ல நிகழ்த்திய அந்த வாக்கு திருட்டு தமிழ்நாட்டுல நடக்க கூடாதுன்றதற்கான ஒரு அறைகூவல் தலைவர் வந்து கொடுக்க இருக்கிறார். நீட் தேர்வு மூலமா நம்மளுடைய மாணவர்களுடைய மருத்துவ கனவையும் தமிழ்நாட்டின் பொது சுகாதாரத்தையும் சிதைக்க நினைக்கிற சக்திகளுக்கு எதிரான குரல். தமிழ்நாட்டின் பண்பாடு, மொழி, பாரம்பரியம் காக்கப்பட வேண்டும் என்ற உரிமை குரல். பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள் என்று ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் உரிமை குரலாய் ஒலிக்க இருக்கிறார் கழகத் தலைவர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அறைகூவல் தமிழ்நாட்டின் வெற்றி என்பது இந்தியா முழுமைக்கும் ஒரு அரசியல் அதிர்வை ஏற்படுத்தும். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. வாழ்க தமிழ், வெல்க திராவிடம்.